கத்தாரில் செக்யூரிட்டி வேலைவாய்ப்பு. கத்தாரில் செக்யூரிட்டி வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு ஆயிரத்து நானூறு கத்தார் ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்திரண்டாயிரம் வரை கிடைக்கும். மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு முப்பது முதல் நாற்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக் கொள்ளப்படும். மேலும் அடிப்படை ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். முன் அனுபவம் தேவையில்லை. உயரம் நூற்று எழுபத்து மூன்று சென்டிமீட்டர் மற்றும் எடை அறுபது முதல் தொண்ணூற்றைந்து கிலோ வரை இருக்க வேண்டும். வெளிப்படையாக தெரியும் வகையில் உடலில் பச்சை குத்தி இருக்க கூடாது. விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy, vaccine certificate ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.